இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல வாழ்வின் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர. எந்த ஒரு பிரச்சனையுமே பார்த்துக்கலாம், சரியாயிரும் அப்படின்னு நினச்சோம்னா அது சரியாயிருங்க. அதை வந்து நாம் என்ன சொல்கிறது, கப்பலை மூழ்கடிக்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே போட்டு நம்மளை நாமளே அதில் மூழ்கடிக்க கூடாது. எந்த பிரச்சனையும் நம்மளை பாதிக்கவே முடியாது, நாமளே நமக்குள்ளே எடுத்து போட்டுக்காத வரைக்கும். அதனால எல்லாமே சரியாகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ பழகுவோம். நன்றி.